ஒரு கடும் கோடைக்காலம். வானில் சூரியன் நெருப்பைப் போல எரிந்து கொண்டிருந்தது. அந்த வெப்பத்தில் காலா என்ற காக்கை ஒன்று தாகத்தால் மிகவும் தவித்தது. வானில் உயரப் பறந்து தண்ணீர் எங்கேனும் கிடைக்காதா என்று தேடிக்கொண்டே இருந்தது. கொஞ்ச தூரத்தில் ஒரு வீட்டின் தோட்டத்தில் ஒரு பெரிய மண்பானை இருப்பதை காலா கண்டது. ஆனந்தத்தில் துள்ளிக் குதித்து வேகமாக பறந்து சென்றது. அந்த பானைக்குள் நீரின் அளவு மிகக் குறைவாக இருந்தது. பானைக்குள் எட்டி பார்த்த காலாவுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. பானையின் வாய் பெரிதாக இருந்தது. ஆனால் நீர் மிக ஆழத்தில் இருந்தது. காலாவால் நீரை எட்ட முடியவில்லை. காலா மனம் தளரவில்லை. எப்படியாவது தண்ணீர் குடித்துவிட வேண்டும் என்று உறுதியாக நின்றது.
அந்நேரம் சுந்தரம் என்ற சிறிய குருவி காலாவை பார்த்தது. காலா பெருமூச்சு விட்டு.
ஐயோ, தாகம் உயிர் போகிறது. தண்ணீர் கண்ணுக்கு முன்னால் இருந்தும் குடிக்க முடியவில்லையே, என்ன செய்வது?
சுந்தரம் குருவி பக்கத்தில் பறந்து வந்து,
என்ன காலா அண்ணா, ரொம்ப களைப்பா இருக்க, ஏன் இந்த பானையே பார்த்துட்டு இருக்க?
இந்த பானையில்தான் கொஞ்சம் தண்ணி இருக்கு சுந்தரம். ஆனால் அதுவும் ஆழத்தில் இருக்கிறது. என்னால் எட்ட முடியவில்லை. என் தாகம் தீர வேறு வழியே இல்லையா?
வருத்தப்படாதீர்கள் அண்ணா, தண்ணீரை எட்ட முடியாவிட்டால் வேறு இடத்திற்கு பறந்து செல்லுங்கள். வீணாக முயற்சி செய்ய வேண்டாம்.
காலா காக்கை சுற்றி பார்த்தபோது கீழே ஆங்காங்கே சில கூழாங்கற்கள் கிடப்பதைக் கண்டது. ஒரு திட்டம் அதன் மனதில் தோன்றியது. காலா கூழாங்கற்களை பார்த்துவிட்டு தன்னுள்ளே சிரித்து,
இல்லை சுந்தரம், என்னால் முடியும். இந்த பானை நீரை நான் நிச்சயம் குடித்தே தீருவேன். என் புத்தியை பயன்படுத்தி பார்க்கிறேன்.
காலா சுந்தரத்தின் பேச்சைக் கேட்கவில்லை. சற்றும் தாமதிக்காமல் தரையிலிருந்த ஒவ்வொரு கூழாங்கல்லாக எடுத்து வந்து பானைக்குள் போட்டது. ஒரு கல்லை போட்டது. நீர் அசையவில்லை. இரண்டு கல், மூன்று கல், இப்படி ஒவ்வொரு கல்லாக விடாமுயற்சியுடன் பானைக்குள் போட்டுக்கொண்டே இருந்தது. சிறிது நேரம் கழித்து காலா சந்தோஷத்துடன்,
ஓ, கொஞ்சம் நீர் மேலே வந்திருக்கிறது. இன்னொரு பத்து கல் போட்டால் நிச்சயம் என் வாய் தொட்டுவிடும்.
குருவி ஆச்சரியத்துடன்.
அடேங்கப்பா காலா அண்ணா, உங்கள் புத்திசாலித்தனம் பாராட்டத்தக்கது. நீங்கள் எவ்வளவு விடாமுயற்சியுடன் இந்த கல்லை போடுகிறீர்கள்.
காலா தன் முயற்சியை விடாமல் தொடர்ந்து கற்களை போட்டது. கடைசியில் தண்ணீர் பானையின் விளிம்புக்கு அருகில் உயர்ந்தது. காலா குனிந்து ஆசையுடன் நீரை அருந்தியது. அதன் தாகம் தீர்ந்தது. சுந்தரத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு சந்தோஷமாக பறந்து சென்றது. நீதி: விடாமுயற்சியுடன் முயற்சி செய்தால் முடியாததும் முடியும்.